சோவியத்திலே இப்படிப்பட்ட ஒரு மகத்தான புரட்சி நடந்திருக்காவிட்டால் இந்த உலகம் எப்படி இருந்திருக்கும், நினைத்து பார்க்கவே பயமாக இருக்கிறது. அந்த அளவுக்கு உழைப்பாளி மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக, விடுதலைக்காக போராடிய நாடுகளெல்லாம் விடுதலை பெற வேண்டும் என்கிற ஒரு உந்துதலை ஏற்படுத்திய ஒரு புரட்சியாக, இன்றைக்கு உழைப்பாளி வர்க்கம், தொழிலாளிகள், விவசாயிகள் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு உரிமைகள், சலுகைகளை பெறுவதற்கான ஒரு போராட்டத்தை நடத்துவதற்கான ஒரு உந்துதலை ஏற்படுத்திய ஒரு புரட்சியாக, இன்னும் சொல்லப்போனால் ரஷ்யாவை பார்த்து தாங்களும் ஏதாவது செய்ய வேண்டும், அப்போதுதான் உழைப்பாளி மக்களை சமப்படுத்த முடியும், சமாதானப்படுத்த முடியும் என்கிற அடிப்படையில் முதலாளித்துவ நாடுகளிலே கூட பல்வேறு நலத்திட்டங்களை அறிவிக்கக்கூடிய அளவிற்கு மகத்தான சோவியத் புரட்சி என்பது மிகப்பெரிய அளவுக்கு நடைபெற்றது. தோழர் லெனின் அவர்களுடைய காலத்தில் நடைபெற்ற இந்த புரட்சி பல்வேறு சிரமங்களை, சிக்கல்களை, வலதுசாரி திருத்தல்வாதத்தை எதிர்த்த போராட்டமாக இருந்தாலும் சரி, இடதுசாரி அதிதீவிரவாதத்தை எதிர்த்த போராட்டமாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி ஒரு போராட்டத்தினுடைய காலகட்டத்தில் அதற்கான நிலைமைகளை சரியாக புரிந்து கொண்டு ஒரு யுக்தியை, அதாவது தொலைநோக்கு யுக்தி என்று சொல்வார்கள், அதே மாதிரி நடைபெறக்கூடிய போராட்டங்களின் போது எந்த திசைவெளியில் இந்த போராட்டத்தை நடத்த வேண்டும் என்கிற ஒரு ஆழமான கருத்தின் அடிப்படையில் ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய முறையில் பல்வேறு யுக்திகளை வகுத்ததிலே தோழர் லெனின் அவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு பங்களிப்பு செய்திருக்கிறார் என்று நாம் வரலாறுகளை படித்துக் கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி உலகத்தில் விடுதலைக்காக போராடிய நாடுகள் விடுதலை பெறுவதற்காக இருந்தாலும், அதே மாதிரி தோழர் லெனின் அவர்களுடைய அரசாட்சிக்கு பின்னால், அவருடைய காலத்திற்கு பின்னால் தோழர் ஸ்டாலின் அவர்கள் நடத்திய வீரமிகுந்த போராட்டத்தின் காரணமாக பாசிசத்தை முறியடிக்கக்கூடிய அந்த மகத்தான போராட்டத்தில் சோவியத் நாடும் அதனுடைய மக்களும் அதனுடைய கட்சியும் எந்த அளவுக்கு பாடுபட்டார்கள், இந்த அளவுக்கு பாசிசம் முறியடிக்கப்பட்டு என்பதை பற்றிய மகத்தான சித்திரங்கள் எல்லாம் இந்த புத்தகத்தில் இன்றைக்கு இருந்து இருக்கிறது. எனவே மீண்டும் ஒரு முறை தோழர் ஸ்ரீ ரசா அவர்களுக்கு இந்த மகத்தான பணியை நிறைவேற்றியமைக்காக ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை எனக்கு தந்த தோழர் ரசா அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.